தமிழக காவல்துறையை சுதந்திரமாக செயல்படவிட்டால் ஒரு மணி நேரத்தில் நெல்லை காங்கிரஸ் கட்சி தலைவர் மரண வழக்கில் குற்றவாளி கைது செய்யப்படுவார். ஆர் பி உதயகுமார் பேட்டி. மதுரையில் உள்ள காந்தி அருங்காட்சியகத்தில் அட்சய பாத்திரம் டிரஸ்ட் சார்பில் ஏழை எளியோருக்கு உணவு வழங்கும் திட்டத்தின் நான்காவது ஆண்டு தொடக்க விழாவில் கலந்து கொண்ட சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் அதிமுக முன்னாள் அமைச்சருமான ஆர் பி உதயகுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி மற்றும் உணவுகள் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஆர் பி உதயகுமார் கூறுகையில், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுள்ளது. மக்கள் விரோத நடவடிக்கைகளை அதிமுக தலைமையிலான அரசு செய்து வருகிறது. நீர்நிலைகளில் தண்ணீர் வெகுவாக குறைந்து வருவதால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய சூழல் உருவாக்கியுள்ளது. மதுரை மாஸ்டர் பிளானில் தொழிற்சாலைகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலங்கள் நீக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் கடன் சுமையுள்ள மாநிலமாக Tamilnadu உள்ளது. திமுக கொடுத்த வாக்குறுதிகளில் எத்தனை சதவீதம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என அவர்களின் மனச்சாட்சிப்படி கூற வேண்டும். திமுக நீட் தேர்வை ரத்து செய்ய மூன்று ஆண்டுகளாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. முதல்வர் அவருடைய மூன்று ஆண்டு கால ஆட்சி குறித்து மிகைப்படுத்தி தான் பேசுவார். ஆனால் மக்களுடைய முகத்தை பார்த்தால் எவ்வளவு வேதனை, கோபத்துடன் உள்ளார்கள் என தெரியவரும். திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. மக்களிடம் முன்னூறு ஆண்டுகளில் ஏற்றப்பட வேண்டிய சுமைகள் மூன்று ஆண்டுகளில் திமுக ஏற்றியுள்ளது. கோடை காலங்களில் மின் பற்றாக்குறை சமாளிக்க தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நெல்லை காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் மரணம் தற்கொலையா கொலையா என தெரியவில்லை. காவல்துறை விசாரணையில் அரசியல் அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா என தெரியவில்லை. காவல்துறையை சுதந்திரமாக செயல்படவிட்டால் ஒரு மணி நேரத்தில் குற்றவாளி கைது செய்யப்படுவார். நெல்லை காங்கிரஸ் மாவட்ட தலைவர் மரண வழக்கில் காவல்துறை செயலிழந்து நிற்கிறது என கூறினார்.
நீங்கள் பாருங்கள், ஒரு தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட தலைவர் அவங்க வீட்டில் காமராஜர் வந்து தங்கியிருக்கிறதா சொல்லி ஒரு பாரம்பரியமான குடும்பம். இப்போ அவர் வந்து என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு தொடர்ந்து அவர் சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறாரு. ஆனால் சொன்ன மாதிரி அவருடைய உயிர் பறி போயிடுச்சு. ஆனால் காவல்துறை இதில் வந்து ஒரு எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா இது என்ன குறிக்க, நம்மளுடைய காவல்துறை சாதாரணமானதல்ல. ஏன்னா நாங்கள்லாம் நிர்வாகத்தில் இருந்ததுனால முழுமையாக எங்களுக்கு தெரியும். எதிர்கட்சியாகவும் இருந்திருக்கிறோம், ஆளுகிற கட்சியாகவும் இருந்திருக்கிறோம், நிர்வாகத்தில் இருந்திருக்கிறோம். இங்கிலாந்து ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறை கண்ணியமிக்க நம்முடைய காவல்துறை. அவங்கள சுதந்திரமாக செயல்பட விட்டால் ஒரு மணி நேரத்தில் குற்றவாளியை கொண்டு வந்து அவங்களால நீதிமன்றத்தில் நிறுத்த முடியும். அதுக்கு நானே வந்து உத்தரவாதம் தரேன். Tamilnadu காவல்துறைக்கு இந்த சாமானியன் உதயகுமார் நான் உத்தரவாதம் தருகிறேன்.